ஃபஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போகிற அப்படி சத்துணவு போயிட்டு இருந்தா அப்படி இப்போ வந்து ஒன்றாவது படிக்கிற அப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில். ரொம்ப பெருமையாக இருக்கா பாப்பா?
வெயில போயிட்டு போனா மூஞ்சி தெரியல.
பாய் பாப்பா ஸ்கூலுக்கு போகிற அப்படி பாருங்க.
ஃபஸ்ட்டாக ஒன்றாவது போகிற அப்படி முதல் முறையாக ஸ்கூலுக்கு ஒன்றாவது போகிற அப்படி. அதனால் எங்கள் பாப்பாவுக்கு முதல் முறை கும்பிட்டு போகிறனால சாமி கும்பிட்டு போகணும்னு சொல்லி பாருங்கள் பாப்பாவையும் பையனையும் கூப்பிட்டு வந்திருக்கிறோம்.
போங்க, பார்த்து போங்க. பாப்பா இங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க பாரு கவர்மெண்ட்டு. தயவுசெய்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் தெரிவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சேர்ந்து ஒரு கிளாப் பண்ணிடலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க படிப்புக்கு, அவங்களுக்கு ஒரு சல்யூட் ஒன்று போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா பாப்பாவுக்கு எப்படி வரவேற்பு கொடுத்தாங்க பார்த்துருப்பீங்க. இப்போ பாப்பா வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். பாருங்கள் பாருங்கள் பாப்பா ஸ்கூலுக்கு போயாச்சு. பாருங்கள் பையனும் ஸ்கூலுக்கு போயாச்சு. பாருங்கள், இந்த சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. முதல் முதல்ல இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம குழந்தைங்களா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஃபஸ்ட் நாள் பாப்பா வந்து இன்னைக்கு ஒன்றாவது போகிற அப்படி ஃபஸ்ட்டாக ஸ்கூலுக்கு போகிற அப்படி சத்துணவு போயிட்டு இருந்தா அப்படி இப்போ வந்து ஒன்றாவது படிக்கிற அப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில். ரொம்ப பெருமையாக இருக்கா பாப்பா? ஓகே மக்களே, பாப்பா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டா அப்படி ஃபஸ்ட்டாக கிளம்பிட்டா அப்படி. அப்புறம் என் பையன் ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போய் ரெண்டாவதுலேருந்து இப்போ மூணாவது போகிற அப்படி பாஸ் ஆகி இப்போ மூணாவது வெற்றிகரமாக மூணாவதுல அடி எடுத்து வைக்கிற அப்படி. எல்லோரும் அவருக்கு ரெண்டு பேர்த்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஓகே, இப்போ நானும் எங்கள் ஒய்ஃபு தான் கொண்டு போய் விடலான்ட்டு போகிறோம். ஏன்னா ஃபஸ்ட் நாள் கொண்டு போய் விட்டு போட்டு வரலான்ட்டு போகிறோம். வாங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். என் குழந்தைங்களுக்கு வாழ்த்துங்க, என் குழந்தைங்களை வாழ்த்துங்க சொல்லிட்டு வாங்க மக்களே, போகலாமா? தம்பி
வெயில போயிட்டு போனா மூஞ்சி தெரியல.
பாய், பாப்பா ஸ்கூலுக்கு போகிற அப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவும் பையனும் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோயிலில் போய் சாமி கும்பிடலான்னு கூட்டிகிட்டு போயிருக்கோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு முதல் முதலாக ஸ்கூலுக்கு போகிறாங்க. அது எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒன்றாவது போகிறா அப்படி முதல் முறையாக ஸ்கூலுக்கு ஒன்றாவது போகிறா அப்படி. அதனால் எங்கள் பாப்பாவுக்கு முதல் முதல்ல கும்பிட்டு போகிறனால சாமி கும்பிட்டு போகணும்னு சொல்லி பாருங்கள் பாப்பாவையும் பையனையும் கூப்பிட்டு வந்திருக்கிறோம். என் பையனும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதுலேருந்து மூணாவது போகிறா அப்படி, மூணாவது கிளாஸுக்கு போகிறா அப்படி. அதனால் பையனும் வந்திருக்கா அப்படி பாருங்கள். ரெண்டு பேரும் கும்பிட்றாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கும்பிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்கூலுக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு போகலாம். அங்கே போனால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குது. என்ன ஏதுங்கிறது வாங்க, நம்ம சாமி கும்பிட்டு வந்துட்டோம். குழந்தைங்க சாமி கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே
போங்க, பார்த்து போங்க. பாப்பா இங்க தர்ஷன்
என்ன ஒரு வழி ஆக்கிட்டாங்க.
வாங்கிக்க
Thank you ma'am சொல்லு. இந்தாடா உனக்கு.
வாங்கிக்க போ.
Thank you miss சொல்லு.
வா.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா பாப்பாவுக்கு எப்படி வரவேற்பு கொடுக்குறாங்க? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், முத முதலாக ஸ்கூலுக்கு வர ஃபஸ்ட்டு படிக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தா எல்கேஜி யூகேஜி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரவேற்பு கொடுக்குறாங்க. பாருங்கள், எல்லாத்துக்கும் இந்த மாதிரி செல்ஃபி எடுக்கிற மாதிரி ஒரு இது வச்சு எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நம்ம பாப்பாவையும் ஃபோட்டோ எடுத்தாச்சு, நம்ம பையனையும் ஃபோட்டோ எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் இது எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம பாப்பாவையும் பையனையும் ஃபோட்டோ எடுத்துடலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க பாரு கவர்மெண்ட்டு. தயவுசெய்து அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் தெரிவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சேர்ந்து ஒரு கிளாப் பண்ணிடலாம். ஏன்னா இவ்வளோ தூரம் பண்ணுறாங்க படிப்புக்கு, அவங்களுக்கு ஒரு சல்யூட் ஒன்று போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, என்ன ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா பாப்பாவுக்கு எப்படி வரவேற்பு கொடுத்தாங்க பார்த்துருப்பீங்க. இப்போ பாப்பா வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டுருக்குறோம். பாருங்கள் பாருங்கள், பாப்பா ஸ்கூலுக்கு போயாச்சு. பாருங்கள், பையனும் ஸ்கூலுக்கு போயாச்சு. பாருங்கள் இந்த சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. முதல் முதல்ல இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா டிஎஸ் குட்டீஸ் சேனலுக்கு நீங்கள் மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க சொல்லிவிட்டு, உங்கள் குழந்தைங்களும் முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போயிருந்தால் உங்கள் குழந்தைங்களுக்கும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களை விடைபெறுவது உங்கள் சிவானி தர்சன்.